ஒளி இருக்கின்ற இடங்களில் எல்லாம் நிழல்கள் பிறக்கின்றன. ஆனால் சில இடங்களில் நிழல்கள்தான் உண்மையானவையாக இருக்கின்றன. அந்த இடம்தான் இல்லூமா கிரகம். இது ஒரு நிழல்களின் உலகம். சாயல்கள் காற்றில் சுழல்கின்றன. ஒவ்வொரு ஒளிக்கும் பிறவாயான நிழல் உருவாகிறது. ஆனால் இங்கே நிழல்கள் உயிருடன் பேசுகின்றன. இந்த கதையின் நாயகி மீனா ஒரு தமிழ் சிறுமி. அவள் சூரிய ஒளிக்கான கேள்வியுடன் பிறந்தவள். என் நிழல் என்னிடம் ஏன் பேசும் என்பதுதான் அவளது முதல் கேள்வி. அவளது நிழல் அவளிடம் கூறுகிறது, உன் உண்மை என் மேல் எழுதப்பட்டுள்ளது, அதை புரிந்து கொள். அவள் அந்த நிழலை பின்தொடர்ந்தபோது ஒரு பாறையில் சாயல் வீசும் வாசல் திறக்கிறது. அவளும் உள்ளே நுழைகிறாள். அங்கு அவள் ஒரு மாய நகரத்தை சந்திக்கிறாள், சாயல்களின் கர்னிவல். அந்த நகரத்தில் ஒவ்வொரு நிழலும் ஒரு விஞ்ஞான உண்மையை கூறுகின்றது. ஒளியின் திசை மாற்றம், நிறமாற்றத்தின் ஆழம், கண்ணோட்ட சிதைவு, மனித மனதில் சாயல்களின் விளைவு. அவள் சந்திக்கும் முக்கியமான விலங்கு நிழல்-பூனை, ஷேடோ கேட். அது காணக்கூடிய சாயல்களை ஒளிபடமாக வடிவமைக்கிறது. அந்த பூனை மூன்று வாய் ஒரே கண் கொண்டது. ஆனால் மனதின் எண்ணங்களை சாயல்களாக காட்டும் திறன் கொண்டது. அந்த பூனை கூறுகிறது, ஒவ்வொரு மனிதரின் உண்மை ஒரு நிழலாகவே வெளிப்படுகிறது. மீனா ஒரு சோதனையை கடக்க வேண்டியுள்ளது. அவளது உணர்வுகள் வெவ்வேறு சாயல்களாக பிரிந்து அவளிடமிருந்து வெளிக்கொள்கின்றன. கோபம் சிவப்பு நிழல், பயம் கருப்பு, நம்பிக்கை நீலம், தாய்மை வெள்ளை ஒளி. அவள் அந்த நிழல்களை ஒருங்கிணைக்க, உண்மையை ஒளிபடமாக மாற்ற நிழல் வெளிச்சச் சக்கரம் என்ற ஒரு கருவியை உருவாக்குகிறாள். முடிவில் அவள் உணர்கிறாள், நிழல் என்பது ஒளியின் எதிர் முகமல்ல, அது ஒரு உண்மையின் பிரதிபலிப்பு. அவள் பூமிக்குத் திரும்புகிறாள். குழந்தைகள் மனதில் இருக்கும் எதிர்மறைகளை சாயல்களில் மாற்றும் பயிற்சி பள்ளி ஒன்றை துவங்குகிறாள். இக்கதை முடிகிறது ஒரு உரையுடன்: நீ காண்பது உண்மை அல்ல, நீ புரிகின்றதுதான் உண்மை.